வணக்கம். Welcome to K R K Aanmeegam. ஓம் நம சிவாய. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் திருத்தங்கல்ங்கிற ஊர் இருக்கிறது. இங்கே வந்து பாண்டியர் காலத்தில் இங்கே இருக்கிற மலையை வந்து மலையில் இருக்கிற பாறையை குடஞ்சி கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் இருக்கிறது. அந்த சிவன் கோவிலுக்கு வந்து கருநெல்லிநாதர் ஆலயன்ட்டு பேர். ஈசன் வந்து கருநெல்லிநாதர், அம்பாள் வந்து மீனாட்சி. பாண்டவர்கள் வந்து வனவாசத்தின் போது இங்கே தங்கியிருக்கிறப்ப சிவபூஜைக்கு தண்ணி கிடைக்காம அர்ஜுனன் வந்து கங்கையை வேண்டி பூமியை நோக்கி அம்பு எய்துறப்ப பூமியிலிருந்து தண்ணீர் வந்து ஆறாக பெருக்கெடுத்து ஓடியதாம். அந்த நதிக்கு வந்து அர்ஜுனன் நதிங்கிற பேரும் வச்சிருக்காங்களாம். இவ்வளவு சிறப்புகள் வந்து இங்கே இருந்தால் கூட இங்கே இருக்கிற வேலவன் சன்னிதானத்துக்கு மட்டும் மகத்துவம் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற வேலவன் வந்து பழனி ஆண்டவர்ங்கிற பேரில் தனி நுழைவாயில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் இருக்கார். இதுக்கு என்ன காரணம்னா, தீவிரமான முருக பக்தர் ஒருத்தர் வந்து ஒவ்வொரு வருஷமும் பழனிக்கு வந்து பாத யாத்திரையாக போகிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வந்து வயசு மூப்பின் காரணமாக ஒரு வருஷம் வந்து அவருக்கு ப பழனிக்கு போக முடியாமல் இருக்கிறப்ப ராத்திரியில் கண் கலங்கி முருகப்பெருமானை வேண்டி நிற்கிறப்ப முருகப்பெருமான் வந்து கனவுல வந்து உன்னால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நட, நடக்க முடியாத இடத்துல வந்து நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதன் பேரில் முருகப்பெருமான் சொன்ன மாதிரி அவரும் அவ்வாறு செய்ய இந்த திருத்தங்கல்ங்கிற இடத்துக்கு வரப்ப அவருக்கு அவரால் மேற்கொண்டு நடக்க முடியலையா. உடனே முருகப்பெருமான் வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய மலையின் மேலே வந்து இவருக்கு பழனி ஆண்டவராக வந்து காட்சி கொடுத்தாராம். அதற்கு நன்றி கடனாக அந்த பழனி ஆண்டவருக்கு வந்து இங்கே ஒரு திருக்கோயில் வந்து இவர் கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளவு மகத்துவம் வந்து இந்த மலை மேலே இருக்கக்கூடிய இந்த கோவிலில் இருக்குது. இது வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.